Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம முக்கியமான பதிவை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மே மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் எல்லா ஸ்கூல்லேயும் அட்மிஷன் நடந்துகிட்ருக்கும். அது இல்லாமல் பெற்றவங்களுக்கு, அதாவது குழந்த பிறந்து குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கணும், மூணு வயசு ஆயிடுச்சு, ரெண்டு தாண்டின உடனே அவங்களுக்கு ஒரு பய உணர்வு வந்துகிட்ருக்கும். பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, நம்ம ஸ்கூலில் போடணும், என்ன பண்ண போகிறோம்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஏஜ் தொட்டுட்டாலே இப்போ இருக்கிற காலத்தில் ரெண்டரை வயசுலேயே ஒரு பய உணர்வு உண்டாக்கி வச்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு செயலுன்றது புரிய வைக்கிறதுக்காக இந்த பதிவு போட்டுட்ருக்காங்க. முக்கியமாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினச்சி தான் பதிவிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு வயசு ஆயிட்டாலே என்ன செய்கிறோம், நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு போகணும், பிள்ளைங்க படிக்கணும், அப்போ தான் அதுங்களுக்கு நல்ல அறிவு வளரும், அதுங்க நல்ல தாளந்தோடு வளர்ந்து குழந்தைங்க ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுவாங்க, அவங்க படித்து நல்ல ஒரு வேலையில் போவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, அப்போ தான் ஒரு பெரிய லெவலில் ஒரு தகுதி உள்ள பிள்ளைங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த school வச்சுருக்கிறவங்க அனைவரும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நம்ம மனசில் தப்பான ஒரு கருத்தை நம்ம மனதில் பதிய வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக போடுறேங்க. இது அது என்னென்னா, நம்ம ரெண்டரை வயசு ஆயிட்டாலே, ஏன் நானும் தான் அப்படி இருந்தேன், அதிலிருந்து வெளியே வந்தனால எத்தனையோ பேருக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினச்சி தான் பதிவிடுறேன். ஏன்னா வந்து நான் செஞ்ச முட்டாள்தனத்தை நீங்களும் அதை செஞ்சிடக்கூடாது, எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள போய் நல்ல கருத்து போய் அடையணுன்றதுக்காக இதை நான் சொல்லிகிட்ருக்கேங்க. நம்மளுக்கு வந்து ஒரு பாரம், ஐயோ ரெண்டரை வயசு ஆயிடுச்சு, பிள்ளைங்க சேட்டை பண்ணுறாங்க, அதை எடுத்து சாப்பிட்றாங்க, இதை எடுத்து சாப்பிட்றாங்க, நம்மக்கிட்டே இருந்தோன்னா நல்ல விஷயங்கள் கற்றுக்க முடியாது, school போனால் தான் ரைம்ஸ் படிப்பாங்க, புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுவும் ரெண்டரை வயசில் என்ன தெரியும் அந்த குழந்தைங்களுக்கு, ஏபிசிடி படிக்கணும், ஒன் டூ த்ரீ படிக்கணும், எல்லாமே படிக்கணும். அதுங்களுக்கு சாப்பிடக்கூட தெரியாதுங்க, பல்லு தேய்க்க தெரியாது, ஒரு எழுந்திரிச்சு தான் பாத்ரூம் வந்தால் சொல்ல தெரியாது. அந்த ஸ்டேஜில் குழந்தைங்கள கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டோன்னா நம்மக்கிட்ட ரெண்டு வருஷம்தான் அந்த பிள்ளைங்க வளர்ந்துருக்கும், நம்ம முகமே இன்னும் அதுங்க மனதில் பதிஞ்சே இருக்காது. ஆனால் அப்படி இருக்கும்போது யாரோ அறியாத தெரியாத முகத்துக்கிட்ட கொண்டு போய் விட்டுருவோம். அதுவும் அந்த டீச்சர்ஸுங்க ட்ரீட் பண்ணுறது இருக்கே, அந்த குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணால் அதை தொடாத, இதை தொடாத, இதை செய்யாத, அதை பண்ணாத, இப்படி எழுது அப்படி எழுது. அது வேறு இல்லாமல் பேரண்ட்ஸ் மீட்டிங்குன்னு வைப்பாங்க. குழந்தைங்க இந்த குழந்தை தான் நல்லா படிக்குது, இந்த குழந்தை தான் சரியாக படிக்குது, இந்த குழந்தை சரியாக படிக்கலை அப்படின்ட்டு comparison அப்பயே அதுங்க மனசில் பதிய வச்சிடுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு தப்பான ஒரு கருத்துன்றது புரியுதான்னு தெரியல உங்களுக்கு.
புரியிறவங்களுக்கு ஓகே. அந்த பிறந்து ஒரு மாதத்துலேருந்து நம்ம பத்து மாதம்தான் வயிற்றுல வச்சுருக்கோம். அட்லீஸ்ட் நம்ம ஒரு அஞ்சு வருஷம் நம்ம அரவணைப்பில் வளரணும்னு நினைக்காத அந்த குழந்த அஞ்சு வயசு வரைக்கும் எதுக்கு கவர்மெண்ட் சொல்கிறாங்க ஆறு வயசில் தான் குழந்தைங்கள ஸ்கூலில் போடணுன்னு? அந்த அஞ்சு வயசு வரைக்கும் தாங்க குழந்தைங்க பெற்றவங்க கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் நினச்சி பாருங்கள் நல்லா, ஒரு ஆறு வயசுலேருந்து first standard, second standard, third ஸ்டாண்டர்ட்னு plus two வரைக்கும் பதினெண்டு வருஷம் என்ன செய்வாங்க பிள்ளைங்க? படிப்புலேயே மூழ்கி போவாங்க. பெற்றவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் டச்சே இல்லாத அளவுக்கு காலையில் எழுந்திருப்பாங்க, சாப்பிட்றாங்களா இல்லையான்னு தெரியாது, பல்லு விளக்குறாங்களா குளிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. school டைம் ஆகிடுச்சுன்னா உடனே லஞ்ச் பேக்கை தூக்கி ஏதோ ஒன்று இருக்கிறது. அதுவும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் சாப்பாடு முறையே சரியில்லை. எல்லாமே உங்களுக்கு பதிவிடுறேங்க, ஒன்று ஒன்றா பேக் டு பேக்காக வரும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக கேளுங்க எல்லாத்தையும். அது இல்லாமல் சாப்பாடு உணவே சரியில்லை, ஏதோ ஒன்று குழந்தைங்களுக்கு டைம் ஆகிடுச்சா ஒரு ப்ரெட் எடு போடு, ஆம்லேட்டை போடு, பெரட்டி போடு, ஒரு சாப்பாடு இருக்கா அதில் ஏதோ ஒன்று ஊற்றி கிளறி ஃப்ரைட் ரைஸுன்னு சொல்லி அதை கொடுத்துட்றோம். எல்லாமே இப்போ ரெடிமேடாக வரனால இந்த school தாங்க எல்லாத்துக்கும் காரணம். school தொடங்கிட்டேன்னா என்ன செய்கிறாங்க குழந்தைங்கள சீக்கிரம் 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 சீக்கிரமாக சாப்பிட விடுறதில்ல, பாத்ரூம் போக விடுறதில்ல, குளிக்க விடுறதில்ல, டைம் ஆகிடுச்சு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லி பேரண்ட்ஸ் ஆன நம்ம குழந்தைங்கள சீக்கிரம் சீக்கிரமாக கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அந்த குழந்தைங்க ஸ்கூலில் போய் அப்பான்னு வந்து உட்காந்துச்சுன்னா ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆகும், அடுத்த பிள்ளைங்க எழுதிட்டு வந்து நம்ம எழுதிட்டு வரலன்னொன்னே வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னாங்கன்னா அந்த பேரண்ட்ஸ்க்கு அந்த அழுத்தம் உங்களுக்கு இருக்கோ இல்லையோ அந்த குழந்தைங்களுக்கு தாங்க அழுத்தம். ஏன்னா அடுத்த பிள்ளை நல்லா படிக்குது, நம்ம பிள்ளை ஏன் நல்லா படிக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஜில் கம்பேரிசனை கொண்டு வந்து நீ உங்களுக்கு இன்சல்ட்டிங்காக இருக்குன்ட்டு அந்த பிள்ளையை போட்டு அடிப்பீங்க. நான் எவ்வளோ ஃபீஸ் கட்டுறேன், எவ்வளோ உனக்கு செலவு பண்ணுறேன், ஆனால் வந்து நீ ஒழுங்காவே படிக்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க மனசில் அதை திணிப்போம். ஏன்னா என்ன ரீசன்னா நம்ம செலவு பண்ணுற பணம் வீணாக ஆகிடக்கூடாதுன்னு. பணம் இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கும் இன்றைக்கி இருக்காது. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. குழந்தைங்கள எதுக்கு பெற்றோம்? நல்லபடியாக அதுங்க வளர்த்து அதுங்க மூலியமாக ஒரு நல்ல சந்ததி இந்த உலகத்தை பார்க்கணுமே தவிர அதுங்க மனசு பாதித்து அந்த மனநிலைமையோடு அந்த பிள்ளைங்க படித்து வளர்ந்து வரும்போது அதுங்க என்ன தோணும், நம்ம ப வேலைக்கு போகிறதுக்காக தான் படிக்க வைக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. அதுவும் இப்போ இருக்கிறது cbsc எங்கே இன்டர்நேஷ்னல் எங்கன்னு comparison. அப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் என்னங்க பண்ணுவாங்க? இப்படி கம்பேர் பண்ணும்போது ஐயோ அவங்க குழந்தைய படிக்க வைக்கும்போது நம்ம குழந்தைய படிக்க வைக்கணும். அதனால் யாரை பார்த்தும் யாரும் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. மேக்ஸிமம் குழந்தைங்களுக்குள்ள குழந்தைங்க comparison பண்ணவே பண்ணாதீங்க. அதுங்க மனதில் ஆழ் மனசில் தொட்டு அப்போ அம்மா சொல்கிறது உண்மை போல், அப்பா சொல்கிறது உண்மை போல், அப்போ நம்ம வேஸ்ட்டு போல், அப்படி அதுங்களே வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளாயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கணுங்க. பேரண்டான நம்ம தான் என்ன செய்யணும்னா குழந்தைங்கள எத்தனை வயசில் ஸ்கூலில் சேர்க்கணும், எந்த டைமில் பிள்ளைங்க படிக்கணும், எந்த டைமில் விளையாடணும், எந்த டைமில் வேலைக்கு போகணும், எந்த டைமில் சாப்பிட்ணுன்னு நம்மளுக்கு தாங்க தெரியும். அடுத்த அடுத்தவங்கள நம்பி கொண்டு போய் உங்கள் சொந்த காசில் நீங்களே உங்கள் குழந்தைங்களுக்கு சூனியம் வைக்கிற மாதிரி ஆயிடுதுல்லங்க. ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கட்டினேன் நான் என் பிள்ளைக்கு, எத்தனை வயசில்? ரெண்டரை ரெண்டரை வயசில். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஆனால் ரெண்டரை வயசில் என் பிள்ளைக்கு எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஏன்னா என் பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் நான் அது எல்லாமே சொல்லி கொடுத்து என் பிள்ளைய ஸ்கூலில் கொண்டு போகும்போது நல்லா படித்தான். திடீர்னு கோல்டு, திடீர்னு காஃபு, திடீர்னு ஃபீவர், எல்லா பிள்ளைங்களும் ஆக்டிவாக இருக்கும், என் பிள்ளைங்க சோர்ந்து போயிடுவாள். அப்போ தான் நினச்சேன், என் பிள்ளைக்கு அப்போ நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்குறேன் போல், இந்த காசாவது இந்த இதாவது வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, நீ என் பிள்ளைய உடனே இருக்கிறதுலையே ஹை school பார்த்து internationalschool பார்த்து நான் போட்டேங்க. அதனால் உடனே என் குழந்தைய நிப்பாட்டினேன். எதுக்கு? அடுத்தவங்களுக்காக நம்ம வாழக்கூடாது, நம்மளுக்காக நம்ம வாழணும், நம்மளுக்காக நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் தாட்டை மாற்றி நானும் என் ஹஸ்பண்டும் பேசி அந்த குழந்தைங்களுக்கு படிப்புக்குன்னு செலவு பண்ணுறத அதுங்க ஃப்யூச்சருக்குன்னு நம்ம சேர்த்து வைப்போம், அவங்க ஃப்யூச்சருக்குன்னு நம்ம எல்லாமே செய்வோம், அதுங்க ஆசைப்பட்ட பொருளை நம்ம வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரமும் அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவை, எது தேவை, எது சாப்பிட கொடுக்கணும், எது விளையாட வாங்கி தரணும், எது ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இப்போ நான் பார்த்து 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 என் பிள்ளைங்களுக்கு நான் செஞ்சு தரேன். ஏன் என் சின்ன பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்குறேன்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, என்ன அந் நம்ம கூட இருக்கிறது லைஃப்பில் பிள்ளைங்க அந்த ஃபைவ் இயர்ஸ் மட்டும்தான். ஆனால் என்ன செய்கிறாங்க, நம்ம வேலையை கெட்டு போகுது, நம்ம வீட்டு வேலையை செய்ய முடில, பிள்ளை சேட்டை பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, இது எடுத்துக்கிறாங்க, இது செய்கிறாங்க, அது ஆகிடுது, எப்படி ஆகிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம், மூன்றரை வயசுலேயே குழந்தைய கொண்டு போய் lkg ன்னு ஒன்று வச்சுட்டாங்க. அந்த lkg யில் என்னங்க சொல்லித்தராங்க, ukg யில் என்னங்க சொல்லித்தராங்க, ஒன்றுமே கிடையாது. At one two three rhymes, அந்த பேசிக்கான ஏபிசிடி, அ ஆ இ இத்தனை இதையும் ஃபுல்லாக சொல்லி தருவாங்களான்றது டவுட் தான். அந்த குழந்தைங்களுக்கு ரைட்டிங் அந்த பிஞ்சு விரலில் அப்போது பென்சிலை நம்ம கொடுத்து எழுத வச்சோன்னா அந்த குழந்தைங்களுக்கு கை வலிக்கும். ஹோம்ஒர்க்குன்னு ஒரு பேப்பரை கொடுத்துருவாங்க ஒரு பக்கம் ஃபுல்லாக. இதெல்லாம் வந்து ரொம்ப மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குங்க. ஏன் பாருங்கள், நீங்கள் இப்போ நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் வர்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சைல்டு தான். அதுவும் அந்த சைல்டில் எத்தனை வயசு உள்ள பிள்ளைங்கன்னா ரெண்டரை வயசுலேருந்து அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்க மட்டும்தான் அதிகமாக ஹாஸ்பிட்டலில் வருவாங்க. ஏன்னு கேளுங்க, அந்த குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு. குழந்தைங்க கை அப்போது பிஞ்சு நரம்புங்க, அப்போ தாங்க அது வளர்ந்துட்டு வருது. அந்த டைமில் நம்ம பென்சிலை கொடுத்து ஹோம்ஒர்க்கு, ஐயோ நான் எவ்வளோ ஃபீஸ் கட்டிட்டேன், வேஸ்ட் ஆகிடக்கூடாது, நீ எழுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை பிள்ளை மேலே திணிச்சு அந்த பிள்ளைங்க டென்ஷன் ஆகி, எதுக்குங்க இப்படிலாம் நம்ம வளர்க்கணும் குழந்தைங்கள? இதெல்லாம் தவறான பதிவுங்க. நான் பாருங்கள், என் பிள்ளைக்கிட்ட பென்சில் நான் எடுத்து கொடுக்கவே இல்லை. அவளே அவங்க அக்கா எழுதுறதை பார்த்துட்டு அந்த பென்சில் எடுத்து அவளே ட்ராயிங் வரைவா, அவளே எழுதுவா. நான் சொல்லி தருவது மட்டும்தான் என் கடமை. படித்தா படிக்கட்டும், இல்லைன்னா விட்டுருவேன், அவ்வளோதான். ஆனால் இப்போ என் பிள்ளை school போகாமே ஏபிசிடி படிக்கிறா, அ ஆ இ படிக்கிறா, ஒன் டூ த்ரீ படிக்கிறா, எல்லாமே எழுதி காமிப்பா. அவள் பேர் இங்கிலீஷில் எழுதுறா, தமிழில் எழுதுறா. இதெல்லாம் எப்படிங்க? அவங்க குழந்தைங்களுக்கு என்ன ஞானம் இருக்கோ, என்ன தாளந்து இருக்கோ அது தன்னால் வருங்க. நம்ம சொல்லி கொடுத்தோ நம்ம இது பண்ணியோ வராது. ஏன் எந்த ஸ்கூலில் போட்டாலுமே என்ன பிள்ளைங்க படிக்கணும்னு இருக்கோ அதுதான் படிக்கும். நீங்கள் கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் அந்த பிள்ளைங்க மனசு வச்சா மட்டும்தாங்க படுக்க படிக்க முடியுமே தவிர, நம்ம மன அழுத்தத்தில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் படிக்கிற பிள்ளைங்க கண்டிப்பாக ஃப்யூச்சரில் எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டும் பண்ணாது. நீங்கள் பாட்டில் ஃப்ரீயாக விடுங்க. ஏன் அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க, அவர் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனால் எப்படி அவர் முன்னுக்கு வந்தார்? கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தார். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் போடணுன்னு சொல்லல, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் என் குழந்தைங்கள நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க போடுவேன், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது government school பற்றி இப்போ நான் பேச வரல. பிள்ளைங்களை ரெண்டரை வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் ஸ்கூலுக்கு தயவுசெய்து அனுப்பாதீங்க, ஆறு வயசுலேருந்து போடுங்க அப்படின்றது தான் இப்போ தாட்டாக நான் பேசிகிட்ருக்கேன். ஸோ அந்த அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைங்கள தயவு செய்து அந்த பிஞ்சு மழலை பிள்ளைகளை கொண்டு போய் ஸ்கூலில் போடாதீங்க. அந்த ரைம்ஸ்லாம் எந்த ஃப்யூச்சரில் யூஸ் ஆகுங்க? ஒன்றுமே யூஸ் ஆகாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் பேசிக்கிட்டே போனால் அது லாங்காக போகும் வீடியோ. ஸோ இந்த மாதிரி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறுபடியும் கேளுங்க. வேறு வேறு முக்கியமான தகவல்லாம் இனி பதிவிட இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என் பிள்ளைய பற்றி நான் கம்பேர் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் தவறாக நினச்சிடாதீங்க. பிள்ளை இப்போ ஃபோனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனே பார்த்துட்ருக்கா அப்படின்றதுக்காக அவள் மைண்ட் தாட்டை, ஏன்னா நான் சமையல் பண்ணுற நேரத்தில் அவளை கவனிக்க முடியாது, மற்ற டைம்லலாம் கவனிச்சுப்பேன், கேர் பண்ணிப்பேன். சமையல் பண்ணுற டைமில் டாய்ஸோ இல்லை டிவியோ போட்டு விட்டாலும் அவளுக்கு அந்த மொபைலில் தான் கான்சன்ட்ரேட் டைவெர்ட் ஆகுது. அந்த மாதிரி நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. என்ன செய்யறது, அந்த டைம் மட்டும் கொஞ்சம் மொபைல் கொடுத்து அப்படியே அன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். நல்ல விஷயங்களை நம்ம மனதில் பதிய வைக்கணும் பிள்ளைங்களுக்கு. நம்ம கிட்டேருந்து தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க பிள்ளைங்க. ஸோ நம்ம கரெக்டாக இருந்தால் நம்ம பிள்ளைங்களும் கரெக்டாக இருப்பாங்க. அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். அதுவும் இப்போ இந்த ஜூன் மே மாதத்தில் நிறைய குழந்தைங்கள் பாவம் ஸ்கூலுக்கு சேர்க்க தவிச்சிட்ருப்பீங்க. அதுவும் பணம் இல்லாதவங்க ரொம்ப கஷ்டம், சொல்லவே முடியாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து சேரும்னு சொல்லிட்டு தான் இதை பதிவிட்டிருக்கேன். இந்த பதிவை முழுசாக கேட்டு நீங்கள் school சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசி டிசைட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ப்ரெக்னென்சி வீடியோஸ் நிறைய, அதாவது பெண்கள் பற்றி எல்லாம் சம்மந்தப்பட்ட வீடியோஸும் போடலான்னு இருக்கேன். எது உங்களுக்கு வேணுமோ கமெண்டில் சொல்லுங்கள், அதை உடனே உடனே அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம்.